மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். மன்மத லீலை படப்பாடல் பிழையாக எழுதினாரா கவிஞர் kannadasan என்ற ஒரு தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்க இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இந்த பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் இந்த பாடலை கவிஞர் kannadasan மாற்றி எழுதியிருப்பது பலருக்கும் தெரியாத ஒரு தகவல். அது என்னன்னா, கமலஹாசன், ஹாலம், ஏமா சௌத்ரி உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த திரைப்படத்தில் கமலஹாசன் பிளே பாய் வேடத்தில் நடித்திருப்பார். இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன் இந்த திரைப்படத்திற்கு இசையமைக்க அனைத்து பாடல்களையும் கவியரசர் kannadasan எழுதியிருப்பார். தாம்பத்திய உறவில் நாட்டம் அதிகம் இருக்கும் நாயகன் மனைவி இருந்தாலும் தான் பார்க்கும் பெண்கள் அனைவரையும் அடைய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர். அந்த வகையில் ஒரு பெண்ணுடன் கமலஹாசன் பழகுகிறார். அவரிடம் அன்பாக பேசும்போது அவர் அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிடுகிறார். நன்றாக படித்து ஒரு நல்ல வேலையில் இருக்கும் அவருக்கு கணவன் குடிகாரனாக அமைந்துவிட்டதாக சொல்கிறார். இவளை அடைய வேண்டும் என்று நினைக்கும் கமலஹாசன் அதற்காக அவளுடன் நெருங்கி பழகுகிறார். அப்போது அவள், எனக்கு இன்னொரு கணவன் இருக்கிறார், அவர் இந்த ரேடியோதான் என்று சொல்கிறாள். ரேடியோ என்ன கம்பெனி என்று கமலஹாசன் கேட்க அதற்கு அவள் பிலிப்ஸ் என்று சொல்கிறாள். இதை கேட்ட கமலஹாசன், அப்போ நீங்க மிஸ்ஸஸ் பிலிப்ஸ் என்று சொல்கிறார். அதன் பிறகுதான் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்ற பாடல் ஒலிக்கும். இந்த ரேடியோவில் பாடல் ஒலிப்பது போலவும் அந்த பாடலை விரும்பி கேட்டவர்கள் பெயர்கள் சொல்லும் போது கடைசியாக சாந்தோம் விஸ்வநாதன் என்று இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதனின் பெயர் வரும். அதன் பிறகு அந்த பெண்ணின் கணவன் குடித்துவிட்டு இருப்பதும் அவரை கமலஹாசனும் அந்த பெண்ணும் அழைத்து வந்து படுக்க வைக்கும் காட்சிகளும் வரும். இந்த பாடல் முழுவதுமே கமலஹாசன் அந்த பெண்ணை அடைவதற்காக எப்படி அவரிடம் பேசுகிறார் என்பதையே பாடல் வரிகளாக வைத்திருப்பார் கவிஞர் kannadasan. பின்னணி பாடகர் கே.ஜே. யேசுதாஸ் பாடிய இந்த பாடல் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது.
ஆனால் இந்த படத்தில் மனைவி அழகாக அமைந்திருந்தாலும் அவருக்கு ஏற்ற கணவன்தான் அமையவில்லை. அதனால் கணவன் அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம், கனவு பலிக்கும் என உனக்கும் வாழ்வு வரும் என்றுதானே வரவேண்டும் என்று கேட்டுள்ளனர். இந்த பாடல் கணவனின் நிலையிலிருந்தோ அல்லது மனைவியின் நிலையில் இருந்தோ எழுதப்படவில்லை. மாறாக அவர்கள் வீட்டுக்கு வரும் மூன்றாவது நபரால் பாடப்படும் ஒரு பாடல். அந்த இடத்தில் இருந்துதான் இந்த பாடலை பார்க்க வேண்டும் என்றும், இதற்கு தீர்வாக கவியரசர் kannadasan பாடலின் கடைசியில் அழகினை புரியாத பாலம் அடியேன் இருந்தென்ன லாபம் என்ற வரிகளுடன் முடித்திருப்பார் கவிஞர் kannadasan என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவியரசர் kannadasan எழுதிய இந்த பாடலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MC Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.